எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி subscribe செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருவண்ணாமலை. பெடையோடுரை பொழில் சூழ்கழை முத்தம் சூலிம் மணி தரைமேல் நீரை சொரியும் வீரி சாரல் ஆலிம் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் பலி தொலை சேவடி தொழுவாரன புகழே. உதிரும் மயில் இடுவிழ்தலை கலனா உலகு எல்லாம் எதிரும் பலி உணவாகவும் எருதேறுவதல்லால் முதிரும் சடை இளவன் பிறை முடிமேல் கொள அடிமேல் அதிரும் கழல் அடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே.
திருவண்ணாமலையார் பற்றி திருஞானசம்பந்தர் அருளிய 3ஆம் 4ஆம் தேவார பாடல்களின் பொருள் இவை. தோகை விரித்தாடும் மயில்கள் தன் பெடையோடு உறையும் பொழிலும் முத்தும் மணியும் தரையில் பரவி சிதறி ஒளி திகழவும் நீர்த்திரள் பொருந்தி குளிர்ச்சி மலரவும் உள்ள இடம் அண்ணாமலை. அவ் அண்ணல் மார்க்கண்டேயனை காக்கும் பொருட்டு காலனை அழித்தவன். அப்பெருமானுடைய திருவடியை வணங்குபவர் புகழ் பெறுவர். ஈசன் ஒரு காலத்தில் பிரம்மனுடைய ஒரு தலையை கொய்து மறக்கருணை அற்ற அதுவே திருவோடு என திருக்கரத்தில் சேர்ந்தது. அது பலியேற்கும் பிச்சை பாத்திரமாக அமைய எல்லோரும் எதிர்வந்து பிச்சையிட்டனர். அதனை உணவாகவும் இடபத்தை வாகனமாகவும் மற்றும் முதிர்ந்த சடையும் இளவெண் மதியும் முடியில் தரித்து திருவடியில் ஒலிக்கும் களவினையுடைய அடிகளாகிய ஈசனுக்குரிய இடமாவது அண்ணாமலையே ஆகும் என்பன இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். அதுமாதிரி மறக்காமல் காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.